வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு நம்ம வள்ளலார் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம பிரிட்ஜை ஆற்றங்கரை பிரிட்ஜு தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து முருகர் கோயில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் கோயில் இருக்கும். இது நம்ம செய்யார் மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாத இடமா கூட இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அன்னதானம் போட்டாங்க. என்ன விசேஷம் அப்படின்னா, தைப்பூசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் போடுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இலை போட்டு சாப்பாடுன்னே சொல்லலாம். சாப்பாடு, குழம்பு, பொரியல், உங்களுக்கு ரசம், மோர், அந்த மாதிரி எல்லாமே வந்து கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட காலையில் வந்து ஒரு 11 மணி போல் ஆரம்பித்தாங்கன்னா மதியம் வந்து ஒரு 3 மணி வரைக்கும் அங்கே சாப்பாடு வச்சுட்டே இருப்பாங்க, போட்டுகிட்டே இருப்பாங்க. பக்கத்தில் முருகர் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்க கிராமத்துல இருந்தால் வந்து மக்கள் நிறைய பேர் வருவாங்க. இங்கே வந்து கண்டிப்பாக உணவு சாப்பிட்டுட்டு தான் போவாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி வந்து நம்ம செய்யாறு நகர பாஜக அண்ணன் வந்து கேவிஆர் அண்ணன் தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெலாம் போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேருக்கு செய்யாறு மக்கள் தெரியாதுன்னே சொல்லலாம். அந்த பக்கம் வந்தவங்களும் கொஞ்சம் முடியாதவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப அங்கே பார்க்குறதுக்கு ரொம்பவே சிறப்பாக அருமையாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அனைத்து மக்களுக்கும் உண்டான சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அங்கே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அங்கே வரவங்க வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பிட்றது அந்த மனசார அந்த இதுவும் வந்து நம்ம அதை கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னே சொல்லலாம். சாம்பாரும் நல்லா கமகமன்னு வாசனையாக இருந்துச்சு. எனக்கும் சாப்பிடணும் போல் இருந்தது. ஆனால் யாருன்னா ஒரு மக்கள் அது யாருன்னா ஒரு ஆள் சாப்பிட்டுட்டோம், நம்மளுக்கு உண்டான உணவு நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக வந்துட்டேன் நான். ஆனால் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து நான் என்னால் முடிஞ்ச வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறது, தண்ணி இல்லாதவங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்படின்னே சொல்லலாம். அங்கேயும் வந்து ஹெல்ப்புக்கு ஆள் இருக்காங்க. அங்கே வள்ளலார் மரம் அந்த பையன் பார்க்கும்போதே நம்ம சிரிச்சார், நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவர். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து நல்லா இருந்தது அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து வேஸ்ட் பண்ணாத சாப்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னே சொல்லலாம். அங்கே மடத்தில் இருக்கிறவங்களும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் வந்தவங்களும் வந்து அங்கே ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அங்கே வந்து சிறப்பாக பண்ணுச்சு. சின்ன சின்ன பசங்க கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டுட்டு இருந்ததை அங்கே பார்க்க முடிஞ்சுது. பெரியவங்க, வயசானவங்க, ரொம்ப முடியாமல் ஒரு பெரியவர் வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டே சாப்பிட்டாரு. ஏன் ஐயா உட்காந்து சாப்பிடுங்கன்னா, இல்லைங்க எனக்கு முட்டி வலி, என்னால் உட்கார முடியாது, கீழே உட்காந்தா ஏந்துக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நீர் ஆகாரம் கூட பார்த்திங்கன்னா அங்கே கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க உட்கார இடத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா டம்ளரில் நானும் தண்ணி கொண்டு போய் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துருந்தேன். வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் வந்து என்னால் முடிஞ்ச சேவை வந்து நான் செஞ்சுட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு வந்து சாப்பாடு போடணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். நான் எங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா எதுனா ஒரு யாருன்னா செய்யாத வேலையை நான் கண்டிப்பாக எடுத்து அதை செய்வேன் அப்படின்றதுல ரொம்பவே எனக்கு அது சொல்கிறது கர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்து அவங்களும் கொடுத்தாங்க. அங்கே பாஜக நிர்வாகிகளும் வந்து பார்த்திங்கன்னா உணவை போட்டுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஹெல்ப் ஆனாங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய கூட்டம் வந்துட்டு இருந்துச்சு. பெரும்பாலும் அந்த தைப்பூசத்துக்கு வர கூட்டம் தான். அந்த பசங்க கூட ஹாய் அண்ணா ஹாய் அண்ணா சொல்லியிருந்தாங்க. பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
உண்மையிலே இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு உணவு அளித்த எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நன்றி சொல்லணும் நம்ம. ஏன்னா ஒரு வேளை ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதே நம்ம வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். இவ்வளோ பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு கொடுக்குறாங்க அப்படின்றது அது உண்மையிலே சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம சௌந்தரி பக்கத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வள்ளலார் மடங்குது, அங்கே கூட சாப்பாடு போட்டாங்க. பட் என்னால் அங்கே ஷூட் பண்ண முடியல, டைம் இல்லைன்னு வந்துட்டேன் நான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த 1 இயருக்கு ஒன்ஸ் தான் இங்கே தைப்பூசத்துக்கு சாப்பாடு போடுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம சௌந்தரி ஆப்போசிட்டில் ஒரு வள்ளலார் மடம் இருக்குது. அவங்க வந்து மந்த்லி ஒரு ஒரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பௌர்ணமி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மதிய உணவு அழைச்சிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இவங்க கிட்டத்தட்ட அந்த ஒரு நாள்லேயே வந்து நம்ம எல்லாமே அந்த வருஷத்துக்கு முழுக்கும் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ அளவுக்கு போடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஷூட் பண்ணி கண்டிப்பாக நம்ம மக்களுக்கு வந்து தெரியாத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னே நான் வந்து இங்கே ஷூட் பண்ண மதியமாக போயிருந்தேன். தைப்பூசம் வீடியோவும் வர இருக்குது. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோயில், ஆற்றங்கரை முருகர் கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஞானமுருகன் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் திருவிழா நம்மளோட திருவத்தூர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்றதும் இருக்குது. அது ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் திருவிழா எல்லாம் கோலாகலமாக இருக்கும். இப்போ தான் சேராம்பட்டு திருவிழா முடிஞ்சுது, அதுவே செம்மையாக இருந்தது. அடுத்து அடுத்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு திருவிழா வர்றது. அதனால் எல்லாருமே ரெடியாக இருங்க. என்னோடய வீடியோ வந்துட்டுருக்கு. முடியாதவங்களுக்கு உணவு அளிக்கிறோம் அப்படின்னும் போது அது ஒரு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதை கண்டிப்பாக நம்ம வந்து ரெகுலராக நம்ம இதை பார்ப்போம், அதை செய்வோம் அப்படின்றத ஒரு நம்பிக்கையுடனே தொடருவோம். நன்றி.
வா ஜோஷிங்க வா.
யூடியூப்
அண்ணாமலை
சொல்லிட்டேன்,
அப்புறமா வந்து வாங்கிக்குமா, அப்புறம் வந்து வாங்கிக்கப்பா. எப்படி சாப்பிடுவ?
பரவாயில்ல, அப்படியே
சமாளிக்க முடியல. ரைஸ் ஏத்தா, ரைஸ் ஏத்தா, ரைஸ் ஏத்தா. ஓ அண்ணாமலை நல்லா புண்ணாச்சலம். அது ரசம், அது ரசம் வேணாம் வேணாம்.
சாப்பிட்டு வாங்கிக்க, சாப்பிட்டு வாங்கி, பொறுமையாக சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
பாப்பா வாப்பா வாடா சார், சாப்பாடு வாங்கி ஜோஷி இப்படி வேணா தட்டு கூட.
அண்ணாமலை வாங்க. 10 நிமிஷம் வந்துட்டப்பா, 10 நிமிஷம் வரப்பா.
இருங்க இருங்க, எனக்கு போட்ட போட்டு.
ஐயா புடிங்க ஐயா. வாங்க ஐயா. அதுக்குள்ள ஒரு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. 4 வாட்டி வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சிருக்காங்க. இல்ல சார், சார் சார், சாம்பார் இல்ல வேணாம். சாம்பார் சாப்பிட்டு வந்து ரசம் வாங்கி சொல்லுங்க. சாம்பார் சாப்பிட்டு வந்து ரசம் வாங்கி ஆமா. கொஞ்ச நேரம் இரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CheyyarSiva சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.